ASEAN ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் முயற்சியாக தாய்லாந்து உடனான வடக்கு தீபகற்பம் மற்றும் கலிமந்தானுடன் சபா மற்றும் சரவாக் எல்லை போன்ற அதன் எல்லைப் பகுதிகளை மேம்படுத்த மலேசியா உறுதி பூண்டுள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இது பொருளாதார நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும் மற்றும் எல்லையின் இரு புறமும் உள்ள மக்களுக்கு பயனளிக்கும் என்று அவர் விளக்கினார். ஜொகூர் சிங்கப்பூர் சிறப்பு பொருளாதார மண்டலம் அத்தகைய ஒரு வளர்ச்சியாக அமையும் என்று அவர் மேற்கோள் காட்டினார். ஆசியான் முதலீட்டு மாநாடு 2025 பிரதமர் இதனை தெரிவித்தார். தென்கிழக்கு ஆசிய அண்டை நாடுகள் குறிப்பாக இயற்கை பேரழிவுகளுக்கு ஆளாகின்றன. மேலும் காலநிலை மாற்றத்தின் விளைவுகள் மிகவும் மோசமாகிவிட்டன. எனவே பாதகமான வானிலை நிகழ்வுகளை நிர்வகித்தல், முக்கியமான உள்கட்டமைப்பை பாதுகாத்தல் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களை பாதுகாத்தல் ஆகியவற்றில் நமது திறன் கணிசமாக மேம்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். பினாங்கு காவல்படை தலைமையகத்தில் நேற்று மாலை 58 வயது ஆண் காவல் அதிகாரி ஒருவர் தற்செயலாக துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டதில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. மாலை 6:12 மணியளவில் காவலர் அறைக்குள் தலையில் காயத்துடன் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரி கண்டுபிடிக்கப்பட்டதாக பினாங்கு காவல்துறை தலைவர் ஹம்சா அமாட் ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு 1960 ஆயுத சட்டத்தின் பிரிவு 39 கீழ் விசாரிக்கப்படுகிறது என்று அவர் கூறினார். மேலும் போலீசார் இந்த விஷயத்தை பல கோணங்களில் விசாரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். பினாங்கு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அந்த அதிகாரி இன்னும் சிகிச்சை பெற்று வருவதாக ஹம்சா தெரிவித்தார். இச்சம்பவம் குறித்து பொதுமக்கள் ஊகிக்க வேண்டாம் என்றும் அது நடைபெற்று வரும் விசாரணையை சீர்குலைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். நேற்று காலை ஷா ஆலாம் செக்ஷன் 8 உள்ள பெர்சியாரான் கயாங்கான் சந்திப்பில் நிர்வாணமாக ஓடி பரபரப்பை ஏற்படுத்திய 18 வயது இளைஞரை போலீசார் கைது செய்தனர். சம்பந்தப்பட்ட அந்த நிர்வாண ஆசாமி காலை 8:30 மணிக்கு கைது செய்யப்பட்டு பிரிவு 6 காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டதாக ஷா ஆலாம் காவல்துறை தலைவர் இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார். அந்நபரால் கை சைகைகளை பயன்படுத்தி மட்டுமே தொடர்பு கொள்ள முடிந்தது என்றும், மேலும் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நபரின் தொலைபேசி எண்ணை அவர் எழுதி வைத்திருந்ததாகவும் இக்பால் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். காவல் நிலையத்திற்கு வந்த அந்த நபரின் மாமாவின் கூற்றுப்படி அவரது மருமகன் பிரிவு 9 அவருடன் வசித்து வருகிறார் என்றும், மேலும் அவருக்கு மனநல பிரச்சனைகள் இருந்ததாகவும் தெரிவித்தார். இதனை அடுத்து அந்த நபர் அவரது மாமாவிடம் ஒப்படைக்கப்பட்டார். அவர் ஷா ஆலாம் மருத்துவமனையில் கூடுதல் சிகிச்சை பெறுவார் என்று இக்பால் தெரிவித்தார்.
மலேசிய சிவில் பாதுகாப்பு படையான APM தன்னார்வலர்களின் தினசரி கொடுப்பனவை 40லிருந்து 80 வெள்ளியாக உயர்த்த வேண்டும் என்று துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi அழைப்பு விடுத்துள்ளார். 2025 சிவில் பாதுகாப்பு மாத நிறைவு விழாவில் பேசிய ஜாகித், முன்னதாக அமைச்சரவையில் இந்த விஷயத்தை எழுப்பியதாக கூறினார். இவ்விஷயத்திற்காக தாம் போராடியதாகவும் ஒரு நாளைக்கான கொடுப்பனவு 80 வெள்ளியாக தரப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். அதிகமாக கேட்கவில்லை என்றும் மற்ற தன்னார்வ குழுக்களுடன் சமமாக நடத்தப்படுவதை மட்டுமே தாங்கள் விரும்புவதாகவும் ஜாகித் மேலும் கூறினார். 140 குற்றவாளிகளுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை உடனடியாக குறைக்கும்படி அம்னாஸ்டி இன்டர்நேஷனல் மலேசியா எனும் மனித உரிமைகள் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. மரண தண்டனை நிறைவேற்றத்திற்கு தற்போது தடை விதிக்கப்பட்டிருந்த போதிலும் அது தொடர்பான சீர்திருத்தங்கள் தடையின்றி தொடர வேண்டும் என்று அம்னாஸ்டி அமைப்பின் ஆய்வியல் மற்றும் ஆதரவளிப்பு பிரிவின் அதிகாரி நிக்கோல் ஃபோங் தெரிவித்தார். மன்னிப்பு வழங்கும் பணியில் பெரிய குறைபாடுகள் உள்ளன என்று குறிப்பிட்ட அவர், மன்னிப்புக்கு தகுதி பெறும் நிபந்தனைகள் பற்றி எதுவும் தெளிவாக தெரியவில்லை என்று கூறினார். சட்ட உதவி பற்றியும் தகவல் இல்லை. இதனால் குற்றவாளிகளின் குடும்பத்தினர் கண்ணை கட்டி காட்டில் விட்டது போன்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்று நேற்று நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் கூறினார். புத்ரா ஹைட்ஸ் எரிவாயு வெடிப்புச் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 55 பேருக்கு தலா ஒரு மோட்டார் சைக்கிள் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிரந்தர உதவி முதல் ஆண்டிற்கான வாகன பதிவு மற்றும் வாகன காப்புறுதி சேவையையும் உள்ளடக்கியது என்று போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார். இது அவர்களுக்கு நிச்சயம் பெரிதும் உதவும் என்று தாம் நம்புவதாகவும், இதற்கு காரணம் இந்த மோட்டார் சைக்கிள் அவர்களுக்கு போக்குவரத்து சாதனம் மட்டுமின்றி சிலருக்கு வருமானத்தை ஈட்டுவதற்கும் உதவலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஒவ்வொரு மோட்டார் சைக்கிளும் 5000 ரிங்கிட்டில் சிறப்பு விலையில் வாங்குவதற்கு ஸ்பென்கோ நிறுவனம் மொத்தமாக 3 லட்சம் ரிங்கிட்டை நன்கொடையாக வழங்கியதாகவும் அந்தோனி லோக் தெரிவித்தார். அதே வேளையில் மோட்டார் சைக்கிளை பெற்ற ஒவ்வொருவருக்கும் சாலை போக்குவரத்து துறை JPJ தலா 2 தலைக்கவசங்களையும் வழங்கியுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.